சூடு நிக்காத Flask-ஐ தூக்கி போடாதீங்க. இதுக்குள்ள இப்படி ஒரு ரகசியம் இருக்கா? நம்ம நீண்ட காலமா பயன்படுத்திய ஒரு ஃப்ளாஸ்க்கு வெளிப்புறம் மட்டும் பளிச்சுன்னு நல்லா இருக்கும். ஆனா அது ஊற்றிய சூடு மட்டும் நீண்ட நேரம் நீடிக்காது. அதனால இனி இது வேலைக்காகாதுன்னு நினைச்சு ஒதுக்கி வச்சிடுவோம். சில நேரங்கள்ல குப்பையில கூட போட தயாராகிடுவோம். ஆனா அதே ஃப்ளாஸ்க் சமையலறைக்குள்ள நேரத்தை சேமிக்கவும் சிரமத்தை குறைக்கவும் கூடிய ஒரு உதவியாளியாக மாற முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? குறிப்பா நம்ம தினமும் பயன்படுத்தும் பயிர் வகைகளை ஊற வைக்கும் வேலைக்கு தான் இது ரொம்ப பயனுள்ளதா மாறுது. பச்சை பயிறு, கொண்டக்கடலை, ராஜ்மா, கருப்பு உளுந்து, பட்டாணி போன்ற பயிர் வகைகளை நல்லா கழுவி அந்த ஃப்ளாஸ்குள்ள போட்டு நல்லா சூடான தண்ணீரை ஊற்றி மூடி வச்சா போதும். சாதாரணமா இந்த பயிருக நன்றா ஊற 6 முதல் 7 மணி நேரம் ஆகும். சில சமயம் இரவு முழுக்க கூட காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த ஃப்ளாஸ்க் முறையில உள்ள உருவாகும் வெப்பமான சூழல் காரணமா ஊறும் வேகம் பல மடங்கு அதிகரிக்கும். இதனால ஒரே மணி நேரத்திலேயே பயிர்கள் மென்மையா ஊறி சமையலுக்கு தயாராகிடும். அதாவது திடீரென இப்பவே சுண்டல் வேணும், இன்னைக்கு சாம்பார் வேணும்ன்ற அவசர நேரங்கள்ல நேரம் இல்லாத காரணத்தால சமையலை தள்ளி போடும் நிலை இங்க முடிவடையுது. இதன் இன்னொரு பெரிய பலன், சீக்கிரம் ஊறிய பயிர்கள் சீக்கிரமே வேகிறதால அடுப்பு செலவாகும் நேரமும் எரிவாயும் குறையுது. காலையில பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கு சுண்டல், அலுவலகத்திற்கு கிளம்பும் முன் ஒரு ஆரோக்கியமான சால்ட், திடீர் விருந்தினருக்கு ஒரு எளிய சிற்றுண்டி, எதற்கும் இந்த ஒரு ஃப்ளாஸ்க் மட்டுமே போதும். பயன்படுத்தியதும் அதை நன்றா கழுவி உலர வச்சா அதே ஃப்ளாஸ்க் நீண்ட காலம் உங்களுக்கு உதவும். ஆகவே சூடு நிக்காத ஃப்ளாஸ்கை இனிமே வேண்டாம்ன்றன்னு ஒதுக்காதீங்க. இது ஒரு முறை பயிர் ஊற வச்சு பாருங்க. ஒரு மணி நேரத்துல கிடைக்கும் மாற்றம் இதுவரை நீங்க தவற விட்ட ஒரு சிறிய மாயத்தை கண்டுபிடிச்சது போல உணர்வீங்க.